காலேஜ் படிக்கும்போது ஹாஸ்டலுக்கு மறக்காமல் வாங்கிட்டு போகிற ஒரு பொருள்னால் இந்த ஊறுகாய் பாட்டில் தான். ஹாஸ்டலில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், ஊறுகாய் இல்லாமல் சாப்பாடு சாப்பிடவே முடியாது. எனக்கு இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் ரொம்ப ஸ்பெஷல். இது துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது சீஸ்னல் டைமில் மட்டும்தான் கிடைக்கும். லெமன் மாதிரியே தான். இதில் இருக்க சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா கலர் இப்படி சேஞ்ச் ஆகிடும். ஒன் வீக்குக்கு நல்லா உப்பில் போட்டு குலுக்கி வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா ஊறி இந்த பதத்துக்கு வந்துடும். வெந்தயத்தை பொன்னிறமாக வறுத்து அது கூட பெருங்காயத்தூள் சேர்த்து பவுடரை அரைச்சி வச்சுக்கணும். தாளிப்புக்கு கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் அது கூட அரைச்சி வச்ச பவுடர், ஆல்ரெடி மிளகாத்தூள் சேர்த்து வச்சுருக்க ஊறுகாய், இதையெல்லாம் நல்லா சேர்த்து ஒரு கொஞ்சம் நேரம் வதக்கி விடணும். இந்த அளவுக்காவது எண்ணெய் இருந்தால் தான் சீக்கிரம் கெட்டு போகாது. நீங்கள் ஹெல்த் கான்சியஸ்னால் ஆயிலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு துவர்ப்பு தன்மை இருக்கறனால சுகர் இருக்கவங்க கூட சாப்பிட்லாம்.